அன்பான பண்பான பாசமிக்க பெருமைமிக்க புண்ணிய மிக்க அற்புத ஆலயம் நேயர்களுக்கு காலை வணக்கம். இது வரைக்கும் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணி வீடியோ பாருங்கள். ஒரு நாளைக்கு ஒரு 3 நிமிஷம்னாச்சும் வாழ்க்கையில் இந்த வீடியோ பார்க்குறனால உங்களுக்கு மாற்றங்கள் ஏற்படும், கண்டிப்பாக ஏற்படும். அவசியமாக எல்லாம் கோயில் வீடியோக்கள் தான் போடுகிறோம். ராமர் கோயில், அதே மாதிரி சிவன் கோயில், ஐயப்பன் கோயில், உங்களுக்கு என்ன கோயில் வேணுமோ அதை வந்து நீங்கள் கமெண்ட்ஸில் சொன்னீங்கன்னா அந்த கோயிலை போய் நேராக விசிட் பண்ணி போடுறதுக்கு நல்ல ஒரு வாய்ப்பு இருக்கிறது. அதனால் கண்டிப்பாக இந்த வீடியோவை பார்த்து தங்களுடைய இந்த ஒருத்தர் அற்புதமாக சொல்லியிருக்கார், நீ எங்கள் வீட்டு கார்த்திகை கந்த சஷ்டி விழா அற்புதமான படங்களெல்லாம் சேர்த்து வச்சுருக்கீங்க. செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு பார்க்குறது ரொம்ப திருப்தி. அப்போ நாம் வந்து இது ஒரு பொது சேவை தான். இந்த பொது சேவைக்கு நீங்கள் நல்ல ஒரு உதவியாக இருக்க வேண்டும் என்பது தான் என்னுடைய விருப்பம். அதனால் உங்களுக்கு என்ன கோயில் வேணும், எங்கே இருக்குது எல்லாம் சொன்னீங்கன்னா அந்த கோயிலை போய் பார்த்து உங்களுக்கு அற்புதமாக வீடியோவை கொடுக்கலாம் என்று என்னுடைய ஆசை. கண்டிப்பாக இந்த வீடியோவை பாருங்கள், உங்கள் வாழ்க்கையில் மாற்றங்கள் ஏற்படும், செல்வ வளம் பெருகும் என்பதுதான் என்னுடைய ஆசை.